இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் மீண்டும் கைது செய்யப்படுவார் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதற்கு பின்னணியில பட்டலந்த அதிகொடூர சித்திரவதை முகாம் 166 லட்சம் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என்று சொல்லி இரண்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. அதே போல தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எதிராக ஒரு புதிய முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில இந்த சஜித் பிரேமதாசாவினுடைய மனைவி ஜலனி பிரேமதாச இவர்களுடைய உத்தியோகபூர்வ நிறுவனம் என்று சொல்லி பல விடயங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்களுக்கும் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய பிரத்யேக செயலாளர் சமன் ஏக்கநாயக் அவர்களுக்கும் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பாணை விடுத்திருக்கிறது. இதற்கு பின்னணியில இரண்டு குற்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகுது. ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, எப்படிப்பட்ட உண்மைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, அண்மையில கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைதும் அவருக்கு வழங்கப்பட்ட இந்த பிணையும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இவர் ஒரு மிக முக்கியமான குற்றவாளி, பல ஆதாரங்கள் இவருக்கு எதிராக இருக்குதாக அவருக்கு பிணை வழங்கினது தவறு என்று சொல்லி ஒரு தரப்பும், இல்லை இல்லை இந்த கைது என்றது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லி இன்னும் ஒரு தரப்பும் பல விமர்சனங்களை முன்வச்சிருந்தது. இது சார்ந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விட்ட கேட்க அவர் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைது என்றது எந்த விதமான அரசியல் பழிவாங்கலும் இல்லை, சொல்ல போனா இந்த ரணில் விக்ரமசிங்கவின் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு இவர் கைது செய்யப்பட்ட விடயம் உங்களை போலதான் எங்களுக்கும் தெரியும், இதற்கு பின்னணியில எந்த விதமான அரசியல் செல்வாக்கும் இல்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த ரணில் விக்ரமசிங்கவின் மேல இரண்டு குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஒன்று அதிகொடூர சித்திரவதை முகாம் பட்டலந்த, இரண்டாவது 166 லட்சம் மோசடி செய்யப்பட்ட மத்திய வங்கி பிணைமுறி மோசடி. இந்த இரண்டு விவகாரங்கள் சார்ந்தும் எதிர்வரும் நாட்களில் ranilwickremesinghe கைது செய்யப்படலாம் என்றும், மிக முக்கியமாக இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் சார்ந்து பல கண்கண்ட சாட்சியங்கள் இருக்குது. நாங்கள் பலரிட்ட இருந்து வாக்குமூலங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த அறிக்கைகள் எல்லாமே இப்ப சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அங்க இருந்து இந்த சட்ட ஆலோசனைகள் கிடைத்ததும் சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு இந்த ranilwickremesinghe கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும், அதே போல இந்த 166 லட்சம் மத்திய வங்கி பிணைமுறை மோசடி என்றது ஒரு பகல் கொள்ளை, இதை யார் செய்தது, அதற்கு துணையாக யார் இருந்தது என்று சொல்லி சகலருக்குமே தெரியும். இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்ப நீதிமன்றத்தில் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அங்க இருந்து அனுமதிகள் கிடைத்தோன்னு இது தொடர்புலையும் நடவடிக்கை எடுக்கப்படும். இதிலே ஒரு கட்டமாக ranilwickremesinghe கைதாகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பகிரங்கமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைது என்றது பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி இருக்க இவர் மேல இந்த பட்டலந்த அதே போல பிணைமுறை மோசடி சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டா மீளவும் இப்படியான மக்கள் போராட்டங்கள், எதிர்க்கட்சிகளுடைய சூழ்ச்சிகள் இடம்பெறுமான்னு கேட்டா இதற்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவு. என்னன்னு சொன்னா, இப்ப இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்ட பிறகு அவருக்கு ஆதரவு தெரிவித்து போராட்ட களத்துல நின்ற இந்த திலித் ஜெயவீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருண்டா, இந்த ranilwickremesinghe மத்திய வங்கி பிணைமுறை மோசடி சார்ந்தோ இல்ல வட்டலந்த சார்ந்தோ கைது செய்யப்பட்டிருந்தா அவருக்கு ஆதரவாக நாங்கள் நின்றிருக்க மாட்டோம், மாறாக இந்த அரசாங்கத்துக்கு எங்களுடைய ஆதரவுகள் இருந்திருக்கும் என்று சொல்லி திலித் ஜெயவீர் அவர்கள் சொல்லியிருந்தவர். அதே போலதான் இப்ப இந்த போராட்ட களத்தில் நின்ற பலர் தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருந்தவர்களாக இந்த ranilwickremesinghe இந்த இரண்டு பிரதான குற்றச்சாட்டுகள் சார்ந்து கைது செய்யப்பட்டா அது அவருக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையினுடைய தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மேல லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுல முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இந்த சஜித் பிரேமதாச 2015ஆம் ஆண்டு அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இலங்கையினுடைய அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான பணியாட்களை அவருடைய மனைவி ஜலனி பிரேமதாசாவுக்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிக்கமர்த்தினவர்கள் என்று சொல்லியும், இதன் அடிப்படையில் மொத்தமாக 19 உறுப்பினர்கள் இப்படி அந்த தனியார் நிறுவனத்துக்கான பணிகளையும் இந்த சஜித் பிரேமதாசாவினுடைய தனிப்பட்ட அரசியல் பணிகளையும் செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லியும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் இலங்கையினுடைய அரச சம்பளம் என்று சொல்லி இப்ப லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது தொடர்பில் தற்போதைய அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள்ட்ட இப்ப வரக்கூடிய முறைப்பாடுகள் எல்லாமே முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், இப்ப பதவியில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் என்று சொல்லி பலருக்கு எதிராக மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இது தொடர்பிலையும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்று சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அவர் எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இல்ல முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான முறைப்பாடுகள் வைக்கப்பட்ட அது தொடர்பில் விசாரணை எடுக்கப்பட்டு அதில் அவர் குற்றம் உள்ளவர் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்ட அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல எந்த விதமான சலுகைகளும் கிடையாது என்று சொல்லி அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லி இருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த சஜித் பிரேமதாசா மேலான குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், இந்த கோட்டாபாய ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவனுடைய செயலாளர் சமன் எக்கநாயக்கவும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. என்ன நடந்திருக்கண்டா, 2022ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவனுடைய ஆட்சி எதிர்த்து கொழும்பு காலி முகத்திடல்ல ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் இடம்பெற்றது. இதுல 9வது நாள் இந்த போராட்டத்தில் இருந்த மக்கள் மேல கண்மூடித்தனமான தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தது. இதுல மக்களோட மக்களாக இருந்த பல அரச கைக்கூலிகள் தான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டவர்கள் என்று சொல்லி அதற்கு ஆதாரமாக பல புகைப்படங்கள், பல காணொலிகள் கூட வெளியிடப்பட்டிருந்தது. இது சார்ந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணைகளை முன்னெடுக்கும் போது இந்த தாக்குதல்களை ஏன் அப்ப அதிகாரத்தில் இருந்த நபர்கள் தடுக்கலை என்று சொல்லி அவர்களுக்கு எதிரான விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னா இந்த தாக்குதல்களை திட்டமிட்டதை அவர்கள் தான். இந்த போராட்டத்தை குழப்புறதுக்காக அரச தரப்புல இருந்துதான் இந்த தாக்குதல்தாரிகள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அப்ப போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன், ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபாய ராஜபக்ச என்று சொல்லி இவர்கள் இருவருக்கும் எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு முதற்கட்டமாக இந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வாக்குமூலம் பெறத்துக்காக அழைக்கப்பட்டிருந்தவர். இப்ப அந்த தென்னக்கோன் வழங்கின வாக்குமூலத்தின் அடிப்படையில் கோட்டாபாய ராஜபக்சவும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இதுல இருந்து பல உண்மைகள் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்ட இந்த லண்டன் பயண வழக்குக்கும் இந்த சமன் ஏக்கநாயக்கவுக்கும் இடையில நெருங்கிய தொடர்புகள் இருக்குதாம். அதாவது இவர்தான் அந்த பயணத்தை திட்டமிட்டிருக்கக்கூடிய நபர் என்றும் அங்க இந்த பணப்பரிமாற்றங்கள் இடம்பெற்றது, லண்டன் தூதரகத்திலிருந்து பணம் வழங்கப்பட்ட விடயம் எல்லாமே இந்த சமன் ஏக்கநாயக்கவுக்கு தெரியும் என்றதால இப்ப இவர் இரண்டாவது முறையாக விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய UNP தரப்பால இன்றைக்கு ஒரு புதிய ஆதாரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இவர்கள் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழக அழைப்பாணையை உறுதிப்படுத்தி அதே பல்கலைக்கழகத்தில் இருந்து நாங்கள் தான் இவர் அழைச்ச நாங்கள் இந்த அழைப்பாணை உண்மைதான் என்று சொல்லி இன்னும் ஒரு ஆதாரம் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. இதை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இலங்கையினுடைய அரசியல் களம்ன்றது இப்ப மிகுந்த பரபரப்பாக நகர தொடங்கி இருக்குது. முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர்கள் என்று சொல்லி அனைவருக்கும் எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதுல பல நடவடிக்கைகள் இப்ப வெற்றிகரமாக எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. ஆக இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுன்றது எப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்துக்கு வழி சமைக்க போகுது, இதுல இருக்கக்கூடிய சாதகமான பாதகமான விளைவுகள் என்னன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.